முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிப்பு, சீரற்ற காலநிலையால் தொடரும் எச்சரிக்கை. கொழும்பில் களமிறங்கியுள்ள அதிகளவான வேட்பாளர்கள், சூடு பிடிக்கிறது பொது தேர்தல் களம். எனக்கு வாக்களிக்க வேண்டாம், சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள அஜித் மான்னப்பெருமவின் அறிவிப்பு. கைதான நூற்றி இருபத்தாறு சீனர்கள் தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல், குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வழக்கு விசாரணை. கடும் தாக்குதலை தீவிரப்படுத்தும் இஸ்ரேல், ஜஃபாலியாவில் சிக்கி தவிக்கும் ஆயிரக்கணக்கானோர்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
சீரற்ற காலநிலையினால் நாட்டின் பதிமூன்று மாவட்டங்களில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாட்டை சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள தளம்பல் நிலை காரணமாக சுமார் ஐந்து நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. பலத்த மழை காரணமாக கொழும்பு, களுத்துறை, கம்பஹா, ரத்தினபுரி, கேகாலை, காலி, குருநாகல், கண்டி, கிளிநொச்சி, மன்னார், புத்தளம், பொலன்னறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. களனி கங்கையின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களை சீரற்ற காலநிலையினால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி அனர்த்த நிலைமை காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பதிமூன்று மாவட்டங்களை சேர்ந்த முப்பதாயிரத்து பதினேழு குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து இருநூற்று பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளின் எண்ணிக்கை இருநூற்று முப்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் கடும் மழை காரணமாக களனி கங்கையின் நீர்மட்டம் கணிசமான அளவு உயர்வடைந்து வருவதுடன் அதன் தாக்கத்தினால் மல்வானு, தொம்பே, கடுவலை உட்பட பல பிரதேசங்களின் தாழ்நிலங்களும் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டு அந்த பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடும் மழையினால் கொலன்னாவ பிரதேசமும் நீரில் மூழ்கியுள்ளது. வெல்லம்பிட்டிய, வெலேவத்த, கொஹிலவத்த உட்பட பல பிரதேசங்களும் நீரில் மூழ்கியுள்ளன. அதே நேரம் அத்தனகலு மற்றும் ஊருவல ஓயாவை சுற்றியுள்ள பல தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை திவுலப்பட்டிய, மீரிகம, அத்தனகல்ல, மகர, கம்பஹா, மினுவாங்கொட, ஜாயல, கட்டான மற்றும் வத்தளை ஆகிய பிரதேசங்களிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கனமழையினால் மில்லனிய பிரதேசத்தில் பல தாழ் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குக்கிலே கங்க நீர்த்தேக்கத்தின் வான்கதவு ஒன்று திறக்கப்பட்டுள்ளதுடன் குடாகங்கை நிரம்பி வழிவதால் புலத்சிங்கள மொல்காவ வீதியில் பல தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெள்ளம் காரணமாக மூடப்பட்ட தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் வெளிப்பன்ன இடைமாறல் திறக்கப்பட்டுள்ளதுடன் கடவத்தையில் இருந்து அதிவேக நெடுஞ்சாலையில் வரும் வாகனங்கள் கடுவலையில் இருந்து வெளியேறுவது முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளது. கடுவலையில் இருந்து கடவத்தைக்கு கனரக வாகனங்கள் மாத்திரமே பிரவேசிக்க முடியும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் வென்னப்புவ நகரின் பல பகுதிகளும் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மழையினால் புகையிரத மார்க்கம் நீரில் மூழ்கியதன் காரணமாக புத்தளம் புகையிரத மார்க்கத்தில் போக்குவரத்து லுணுவில வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பல பிரதேசங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் மொத்தமாக எட்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தெட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். பொதுத் தேர்தலுக்காக நாடளாவிய ரீதியில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் எழுநூற்றி அறுபத்தி நான்கு வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் எழுபத்தி நான்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அறுநூற்று தொன்னூறு வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பாராளுமன்றத்தில் உள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆசனங்களுக்காக நூற்றி தொன்னூற்றி ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் வாக்கு மூலமும் இருபத்தொன்பது பேர் தேசிய பட்டியல் மூலமும் தெரிவு செய்யப்பட உள்ளனர்.
இந்த முறை பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவாக வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். அதன்படி குறித்த மாவட்டத்தில் பதினெட்டு ஆசனங்களுக்காக தொள்ளாயிரத்து அறுபத்தாறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அத்துடன் கம்பஹா மாவட்டத்தில் பத்தொன்பது ஆசனங்களுக்காக தொள்ளாயிரத்து இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இந்த முறை பொதுத் தேர்தலில் அதிக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களை கொண்ட திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் ஏழு ஆசனங்களுக்கு அறுநூற்று நாற்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மொனராகலை மாவட்டத்தில் ஆறு ஆசனங்களுக்கு நூற்று முப்பத்தைந்து பேரும், பொலனறுவை மாவட்டத்தில் ஐந்து ஆசனங்களுக்கு நூற்று இருபது பேரும் போட்டியிடுகின்றனர். இரண்டு மாவட்டங்களிலும் தலா பதினைந்து கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தேர்தலில் போட்டியிடுகின்றன. ஏனைய மாவட்டங்களுடன் ஒப்பிடுகையில் மொனராகலை மற்றும் பொலனறுவை ஆகிய இரண்டு மாவட்டங்களிலேயே குறைந்த அளவான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதேவேளை இம்முறை இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் திசைக்காட்டி சின்னமான தேசிய மக்கள் சக்தி மற்றும் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட மேற்கொண்ட கலந்துரையாடல்கள் தோல்வியடைந்ததன் காரணமாக இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ඉතින් මම හිටපු අගමැතිතුමා එක්ක එහෙම සාකච්ඡා කරා. හිටපු සමහර ඇමතිවරු එක්ක සාකච්ඡා කරා. ගෑස් සිලින්ඩරය සමග ඉන්න පිරිසත් සමග ඒ දේශපාලන ගමන ගැන ආකර්ෂණයක් ඇති වුණේ නැහැ. ඒ ප්‍රතිඵලය අනුව මම අවසානයේ තීරණය කරා මේ මැතිවරණයට මම තරඟ කරන්නේ නැහැ.
ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரை இறுதியாக மக்கள் அவருக்குரிய இடத்தில் வைத்தனர் என்பதை நான் நம்புகிறேன். அது தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்கவுடன் சுமார் பத்து நிமிட மிக குறுகிய கலந்துரையாடலில் ஈடுபட்டேன். ஜனாதிபதி தேர்தலில் தம்முடன் இல்லாதவர்களுக்கு வேட்புமனு வழங்குவதை தாம் எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். முன்னாள் பிரதமருடன் கலந்துரையாடினேன். சிலிண்டர் சின்னத்துடன் பயணிக்கும் அரசியல் பயணம் தொடர்பில் அவ்வளவு ஈடுபாடு இருக்கவில்லை. அதன் அடிப்படையில் தான் போட்டியிடப் போவதில்லை என தீர்மானித்தேன் என அவர் தெரிவித்தார். தேர்தல் வேட்பு மனுவில் கையொப்பமிட்டாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டேன். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரின் செயற்பாடு தொடர்பில் நான் விசனமடைந்துள்ளேன். எனக்கு வாக்களிக்க வேண்டாம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் மான்னபெரும தெரிவித்துள்ளார்.
ඔබතුමාලාගේ ඡන්දේ වටිනා ඡන්දයක්. මම සමගි ජන බලවේගයත් එක්ක තවදුරටත් ක්‍රියා කරන්න අකමැති නිසා ඒ ඡන්දය පාවිච්චි කරන්න මං වෙනුවෙන් එපා කියන එක මම ඉල්ලනවා.
நான் இந்த தேர்தலில் கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட வேட்புமனுவில் கையொப்பமிட்டேன். கம்பஹா மாவட்டத்தில் இருபது வருடமாக அரசியல் அமைப்பாளராக பதவி வகித்துள்ளேன். இம்முறை தேர்தலில் போட்டியிட கையொப்பமிட்டாலும் போட்டியில் இருந்து விலகி நிற்க நான் தீர்மானித்துள்ளேன். ஐக்கிய மக்கள் சக்தியில் தொடர்ந்தும் நான் இல்லாத காரணத்தால் எனக்கு வாக்களிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் தொடர்பில் நான் கடும் விரக்தி அடைந்துள்ளேன். வேட்புமனுவில் கையொப்பமிட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வேறு ஒருவரை கம்பஹா மாவட்ட அமைப்பாளராக நியமிக்க சஜித் நடவடிக்கை எடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சிக்காகவும் ரணிலுக்காகவும் வேலை செய்த ஒருவரை அவ்வாறு நியமித்துள்ளார். இதனால் நான் மிகவும் விரக்தி அடைந்துள்ளேன். இதன் காரணமாக நான் கட்சியில் இருந்து ஒதுங்கிக் கொள்ள முடிவு செய்துள்ளேன். அத்துடன் பொது தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்தும் ஒதுங்கிக் கொள்ள தீர்மானித்துள்ளேன். எனவே பொது தேர்தல் வாக்குச்சீட்டில் யாரும் எனது பெயருக்கு விருப்ப வாக்குகளை இட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
මම නොමිනේෂන් අත්සන් කරලා ගෙදර ඇවිල්ලා පැය විසිහතරක් යනකොට මගේ ආසන සංවිධායක ධුරය සජිත් ප්‍රේමදාසටවත් වැඩ කරපු නැති එක්සත් ජාතික පක්ෂය වෙනුවෙන් රනිල් වික්‍රමසිංහගේ මැතිවරණයට වැඩ කරපු පුද්ගලයෙකුට ආසන සංවිධායකකම මට හොරෙන් මට කියන්නේ නැතුව ලබලා දීම මං දැඩි ලෙස කලකිරීමට හේතු වුණා.
இணைய வழியினூடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான நூற்றி இருபத்தி ஒன்பது சீன பிரஜைகள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளும் பொறுப்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கமைய குறித்த விசாரணை பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மத்திய மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் அலுவலகம் மற்றும் கண்டி காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது குண்டசாலை பகுதியில் வைத்து நேற்று குறித்த நூற்றி இருபத்தி ஒன்பது சீன பிரஜைகளும் கைதாகினர். கண்டி குண்டசாலையில் உள்ள சுற்றுலா விடுதி ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த அனைவரும் கைது செய்யப்பட்டனர். ஹோட்டல் நிர்வாக அதிகாரிக்கு தெரிந்தே சந்தேகத்திற்குரிய சீன பிரஜைகள் ஹோட்டலின் தனிப்பகுதியை முன்பதிவு செய்து இவ்வாறு இணைய வழி நிதி மோசடி செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திட்டமிட்டு பாரிய அளவில் மக்களின் பணத்தை கொள்ளையடிக்கும் மோசடிகள் தொடர்பில் கடந்த சில நாட்களாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்புகளில் சமூக ஊடகங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் ஊடாக நிதி மோசடிகளில் ஈடுபட்ட வெளிநாட்டு பிரஜைகள் பலர் சிக்கியுள்ளனர்.
இந்த பின்னணியில் இணைய மோசடியில் ஈடுபட்ட மேலும் நூற்றி இருபத்தி ஆறு சீன பிரஜைகள் கண்டி குண்டசாலையில் உள்ள சுற்றுலா விடுதியில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மத்திய மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அலுவலகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் நிலைய அதிகாரிகள் அருண ஜெயசிங்கவுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் கண்டி போலீசார் உட்பட பல போலீஸ் குழுக்கள் இணைந்து மேற்படி அதிரடி சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் பதினேழு சீன யுவதிகளும் அடங்குவர். எவ்வாறாயினும் சோதனையின் போது மேலும் பல சீனர்கள் அந்த ஹோட்டலுக்கு பின்னால் உள்ள மகாவலி கங்கை ஊடாக தப்பிச் சென்றுள்ளனர். சோதனையிடப்பட்ட இடத்தில் இருந்து நூற்றி இருபது மடிக்கணினிகள், பதினான்கு கணினிகள் மற்றும் முன்னூறிற்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்திற்குரிய சீன பிரஜைகள் கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதியன்று இந்த சுற்றுலா ஹோட்டலுக்கு வந்து நாற்பத்தேழு அறைகளை முன்பதிவு செய்ததோடு பிரதான விருந்துக்கூடம், சாப்பாட்டு அறை மற்றும் நீச்சல் குளம் ஆகியவற்றிற்குள் ஹோட்டல் ஊழியர்களோ வெளியாட்களோ நுழைய முடியாத வகையில் தடை செய்யப்பட்ட பகுதியாகவே பயன்படுத்தியுள்ளனர். அதன்படி ஹோட்டல் நிர்வாகத்திற்கு தெரிந்தே இணையவழி நிதி மோசடி இடம்பெற்றதாகவும் இரு தரப்பினருக்கும் இடையேயான தகவல் பரிமாற்றத்திற்கு சீன மொழிபெயர்ப்பாளரையும் பயன்படுத்தியிருப்பதும் தெரியவந்துள்ளது. எட்டு நாட்களுக்கு ஒருமுறை ஹோட்டல் கட்டணம் செலுத்தும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த சீனர்கள் முதல் எட்டு நாட்களுக்கு உணவு மற்றும் பானங்களுக்காக மாத்திரம் நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் செலுத்தியுள்ளனர். மேலும் நேற்றைய சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டவர்களில் அண்மையில் ஹம்பாந்தோட்டையில் இது போன்றதொரு இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது தப்பிச் சென்ற இருபத்தாறு சீன பிரஜைகளும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் ஜபாலியா முகாம் அமைந்துள்ள பகுதியில் இஸ்ரேல் படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கும் நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் படைகள் மீண்டும் ஒருங்கிணைவதை தடுக்கும் நோக்கமாக கொண்ட இஸ்ரேல் உக்கிரமான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் முன்னெடுத்து வரும் தாக்குதல்களால் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் இருபது பாலஸ்தீனியர்கள் ஜபாலியாவில் கொல்லப்பட்டனர். அத்துடன் டசன் கணக்கானவர்கள் காயங்களுடன் தப்பியுள்ளனர். ஆனால் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அத்தோடு காசாவின் பல்வேறு பகுதிகளில் நேற்று அதிகாலை இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் சுமார் அறுபத்தோரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். வீட்டில் இருந்த இருபது பேர்கள் கொல்லப்பட்டது உட்பட பாதி இறப்புகள் ஜபாலியாவில் நடந்துள்ளன. ஆனால் ஜபாலியாவில் கொல்லப்பட்டவர்கள் ஹமாஸ் அமைப்பினர் என்றே இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் இறந்தவர்களில் எத்தனை பேர் ஹமாஸ் படையை சேர்ந்தவர்கள் அல்லது பொதுமக்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. இந்நிலையில் ஜபாலியா முகாம்களில் இருந்து எவரையும் வெளியேற இஸ்ரேல் இராணுவம் அனுமதிப்பதில்லை என்றும் வெளியேற முயற்சிப்பவர்கள் கொல்லப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள தகவலில் ஜபாலியா முகாம் பகுதியில் மொத்தமாக நான்கு லட்சம் மக்கள் சிக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சஹாரா பாலைவனத்தில் மழையால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சஹாரா பாலைவன பகுதியில் வெள்ளம் ஏற்படுவது இதுவே முதல் முறையாகும். சஹாரா பாலைவனம் உலகின் வறண்ட பாலைவனமாக அறியப்படுகிறது. இந்நிலையில் சஹாராவில் மழை வெள்ளம் என்பது அரிது. இந்நிலையில் அண்மையில் அங்கு பெய்த திடீர் மழையால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு திடீர் மழை வெள்ளத்தால் நிரம்பிய காட்சிகள் கொண்ட புகைப்படங்களை நாசா வெளியிட்டுள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சஹாரா பாலைவன பகுதியில் வெள்ளம் ஏற்படுவது இதுவே முதல் முறை என்பதால் இது பெரும் பேசுபொருளாகியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.